Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1020 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 2.75 சென்ட் இருக்குது. அந்த 2.75 சென்டில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK east facing plan வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பில்டிங்கோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 32 அடியாகவும் இந்த சைடு வந்து 32 அடியாகவும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வீட்டை சுற்றி வந்து இடம் விட்டுருக்கோம். ஏன்னா வந்து இது வந்து 2.75 சென்ட் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் 200 ஸ்கொயர் ஃபீட் வந்து செட் பேக் டிஸ்டன்ஸ்லாம் விட்டு நம்ம வந்து ஒரு 1020 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வந்து கட்டியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் கேட்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிக்கோ இருக்குது. இந்த போர்ட்டிக்கோலேருந்து இந்த இடத்துல தான் வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஒரு பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் ரூம் மாதிரியே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது டாப்லேயும் வந்து இதே மாதிரி வர மாதிரி படி ரூம் மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்கில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து ஈஸ்ட்டு. ஸோ சவுத் ஈஸ்ட்டில் இந்த கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த முன்னாடி வந்து ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வாஷ் மிஷின் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்ரூமு, இது வந்து டாய்லெட்டு. ஸோ பாத்ரூம் தனியாக டாய்லெட் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பாத்ரூம் அண்ட் டாய்லெட் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உள்ள அட்டாச்சு பாத்ரூமில் எதுவுமே கொடுக்கல. ஸோ இது வந்து ஒரே ஒரு காமன் டாய்லெட் போதும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் மட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் ரூம் பார்த்திங்க அப்படின்னா சவுத்து, இது வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது 2 BHK அப்படின்னால நம்ம ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ இந்த போர்ட்டிகோ டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடிக்கு 12 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த கிச்சனோட டைமென்ஷன். ஸோ கிச்சன் வந்து 15க்கு 11 அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய கிச்சன், கிச்சன் கம் டைனிங் இருக்கிற மாதிரி வந்து ஒரு பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸ்லையும், அடுத்து செகண்டரி பெட்ரூமும் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் வந்து 4 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து வாட்டர் க்ளோசெட் வந்து 4 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ பிளான் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ரெண்டு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து படி ரூமுக்கு வந்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம் சவுத் சைடில். அடுத்தது கிச்சனுக்கும் வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1020 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK east facing plan ஒரு 20 லேக்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி இதோட பிளான் வந்து பண்ணியிருக்கோம். டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.